ஹலோ மதுரை மக்களே, welcome to my NRG Recruiter channel. NRG Recruiter சேனல்லேருந்து இன்றைக்கி நான் என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். First job civil site engineer. Civil site இன்ஜினியருக்கு மேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. 3 to 5 years experience கண்டிப்பாக இருக்கணுங்க. இவங்களுக்கு 50,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி தர ரெடியாக இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க இண்டஸ்ட்ரியல் அண்ட் கமர்ஷியலில் ஒர்க் பண்ணியிருக்கணும். எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிலையா, யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸில் கேட்டுக்கலாம். Contact number 8925181533. வாங்க நெக்ஸ்ட் ஜாப்குள்ளே போகலாம். மிஷின் ஆப்ரேட்டர். இது நம்ம குளமங்கலம் லொக்கேஷனில் இருக்குது, ஸ்வீட் ஷாப். ஸோ இவங்களுக்கு கவரை பேக் பண்ணுறதுக்கு அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறக்கூடிய பர்சன் கேட்குறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு 6 months experience இருக்கணும். டைம் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 o'clock வரைக்கும். இதுக்கு சேலரி 50,000ங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிலையா, கீழே நம்பர் இருக்குங்க, நீங்கள் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப்ஸ்லாம் பின்னாடி வர காத்துட்ருக்கு. ஸோ எல்லாரும் பொறுமையாக இருந்து வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெலிகாலிங். டெலிகாலிங்க்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் தாங்க கேட்குறாங்க. டைமிங் 9:30லேருந்து 7 o'clock தான். இது எந்த மாதிரி கம்பெனி அப்படின்னா அவங்க சோலார் சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த சோலார் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் டெலிகாலிங் பர்சன் கேட்டிருக்காங்க. சேலரி எனக்கு 10லேருந்து 12,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. லொக்கேஷன் திருநகர் தான். இதுக்கு கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் நீங்கள் உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு டார்கெட், ஏஜ் லிமிட்ஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. Next job office admin. இதுக்கு கண்டிப்பாக ஃபீமேல் கேண்டிடேட் கேட்குறாங்க, அதுவும் மேரிட் உமன்ஸ் தான் கேட்குறாங்க. அட்மினா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஒரு 1 இயர் சிஸ்டம் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணுங்க. Timing 10 to 7, salary 10,000 starting தந்துடுவாங்க. இவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டால் இது ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸ். ஸோ இந்த ஆடிட்டர் ஆஃபீஸ் தான் நமக்கு அட்மின் பொசிஷன்ஸ்க்கு ஆள் கேட்குறாங்க. மேரிட் உமனாக இருந்தீங்க, உங்கள் லைஃப்பில் கேப் இருக்குது, ஸோ திருப்பி ஜாப் போக ட்ரை பண்ணுறேன்னா அவங்க இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏன்னா அந்த ஆடிட்டர் ஆஃபீஸில் இந்த மாதிரி கேண்டிடேட் தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம NRG Recruiter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய வீடியோக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.